சார், இந்த டாக்குமெண்ட்ஸில் கொஞ்சம் எரர் வந்துட்டே இருக்குது சார். உங்கள் சப்போர்ட்டும் நல்லாயிருக்கும் சார்.
நவீன், அவங்க கிட்ட என்ன சொன்னேன்? 5 மணிக்கு மேலே நீங்கள் ஆஃபீஸில் இருக்க வேணா, கிளம்புங்கன்னு சொன்னல. What is this? உங்கள் ஃபைல் எல்லாத்தையும் எம் கிட்ட கொடுங்க.
சார்.
கொடுங்க நவீன். நீங்கள் வீட்டுக்கு கிளம்புங்க. பிரசாந்த், அவரோட பெண்டிங் ஒர்க்லாம் நீங்கள் முடிச்சிருங்க.
சார்.
என்ன பிரசாந்த்?
ஒன்றும் இல்லை சார்.
நம்ம கம்பெனியில் இந்த மாதம் எம்ப்ளாயிஸ் எல்லாருக்கும் சேலரி இன்க்ரிமெண்ட் இருக்கு. என்னங்க அதுக்கு லெட்டர். என்னங்க பிரசாந்த்?
சார், என்ன சார் இன்க்ரிமெண்ட் 10K போட்டிருக்கீங்க சார்? அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட் மந்த் நான் நிறைய லீவ் போட்டிருக்கேன் சார். அதுக்கும் நீங்கள் சேலரி பிடிக்கவே இல்லையே சார்.
சார், எனக்கு 5K தான் போட்டிருக்கீங்க.
So what?
Sir, முதல்ல இந்த பார்சாலிட்டி பார்க்குறத ஃபஸ்ட்டு நிறுத்துங்க. நானும் 3 மாசமாக அந்த கம்பெனியில் பார்த்து தான் இருக்கேன். நீங்கள் நவீனுக்கு மட்டும் தான் சப்போர்ட் பண்ணிட்டே இருக்கீங்க.
பிரசாந்த், நான் இந்த கம்பெனியோட மேனேஜர். என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். நீங்கள் எனக்கு சொல்லாதீங்க. ம் நவீன், நீங்கள் கிளம்புங்க.
சார், நானும் தான் இந்த கம்பெனிக்கு உழைச்சி கொட்டுறேன். ஆனால் நீங்கள் நவீனுக்கு மட்டும் தான் எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க. ஒரு கம்பெனி மேனேஜரா நீங்கள் பண்ணது எதுவும் சரியில்லை சார். I want reason சொல்லுங்கள்.
ரீசன், இதுக்கு காரணம் நவீனோட ஃபேமிலி சுச்சுவேஷனும் என்னோட பழைய பாஸும் தான்.
சொல்லு ஆனந்தி.
ஏங்க வரலையாங்க?
ஏம்மா என்னாச்சு?
என்னங்க என்னாச்சுன்னு கேட்குறீங்க? இன்னைக்கு 4 months scan எடுக்கணும், மறந்துட்டீங்களா?
ஆமாம்ல, நீ 4th month scan எடுக்கணும். ஆஃபீஸ் ப்ரெஷரில் எல்லாத்தையும் மறந்துடுறேம்மா.
என்னங்க ரொம்ப டயர்டாக இருக்குதுங்க, அப்பப்போ வயிறு வலிக்குது.
கொஞ்சம் வெயிட் பண்ணுமா, எப்படியா சீக்கிரமாக வந்துடுறேன். லாஸ்ட் மந்த் எல்லா லீவும் எடுத்துட்டேன். இப்போ லீவ் போட்டால் சம்பளத்தையும் பிடிச்சிருவாங்கம்மா. எப்படியா சீக்கிரமாக ட்ரை பண்ணுறேன் ஆனந்தி, கொஞ்சம் பார்த்துக்கோயேன்.
இப்போ சொல்லுங்க பிரசாந்த், எம்ப்ளாயிஸோட கஷ்டத்தை புரிஞ்சிக்காத பாஸ் எல்லாம் என்ன பாஸ்?
Sorry sir.
நானும் ஒரு பாஸுக்கிட்ட எம்ப்ளாயியாக தான் ஒர்க் பண்ணேன். நான் நவீனோட சுச்சுவேஷனில் இருந்தப்போ எனக்கு எந்த சப்போர்ட்டும் பண்ணலை. ஒரு எம்ப்ளாயியோட ஃபீலிங்ஸை கூட மதிக்காமல் என்னை வெறும் பணம் சம்பாதிக்கிற மிஷினாக மட்டும்தான் பார்த்தாரு. நம்ம கூட ஒர்க் பண்ணுற எம்ப்ளாயிஸை வெறும் ஒர்க்கராக மட்டும் பார்க்காம நம்ம ஃபேமிலியாக பார்த்து அவங்களுக்கும் ஒரு ஃபேமிலி இருக்குது, அவங்களுக்கும் ஒரு எமோஷன் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டாலே போதும், எங்கள் எம்ப்ளாயீஸ்க்கு எந்த பிரச்சனையும் வராது.